Welcome friends. ஒரு 23 வயசு பையனோட 35 வயசு பெண்ணுக்கு ஏற்பட்ட ஒரு கள்ளக்காதல் தான் இந்த வழக்கு. தமிழ்நாட்டில் திண்டுக்கல் மாவட்டத்தில் நடந்த ஒரு கொடூரமான வழக்கை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் இந்த கதையில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு திண்டுக்கல் மாவட்டத்தில் சுங்கச்சாவடி தெரு அப்படிங்கிற ஒரு இடத்துல சரவணன் கார்த்திகாமணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தம்பதிகள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. குடும்ப தலைவரான சரவணனுக்கு 55 வயதாகுது. அவரோட மனைவி கார்த்திகாமணிக்கு 43 வயதாகுது. இவங்களுக்கு கல்யாணமாகி பல வருடங்கள் ஆனாலும் அவங்களுக்கு ஒரு குழந்தை இல்லை. இந்த தம்பதிகளுக்கு குழந்தை இல்லை அப்படிங்கிறதுனால பல கோயிலுக்கும் மருத்துவரையும் போய் பார்த்துருக்காங்க. ஆனாலும் எந்த யூஸுமே இல்லை. குறை வந்து கார்த்திகா கிட்ட தான். சரவணனுக்கு நத்தம் பகுதியில் நிறைய சொத்து இருக்குது. அதாவது அந்த நத்தம் பகுதியிலேயே அவர் ஒரு காஜா பட்டன் கடை வச்சிருக்காரு. திண்டுக்கல் நத்தம் பகுதியில் அவருக்கு 20 சொந்த வீடுகள் இருந்திருக்கு. கூடவே நிறைய ரியல் எஸ்டேட் பிஸ்னஸையும் அவர் பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு. கூடவே ஒரு காஜா பட்டன் கடை வச்சிருக்க யூனிட்டே வச்சிருக்காரு சரவணன். இந்த மாதிரி சரவணன் பேரில் ஏகப்பட்ட சொத்து இருக்குது. இருந்தாலும் அதுக்கான ஒரு வாரிசு தான் அவருக்கு இல்லை. சரவணனோட மனைவி கார்த்திகா மணினால ஒரு வாரிசை பெற்றுக் கொடுக்க முடியல. இதனால சரவணன் ரொம்பவே வருத்தப்பட ஆரம்பிக்கிறாரு. நம்ம எவ்வளோதான் சம்பாரிச்சு சொத்து சேர்த்தினாலும் அதை ஆள்றதுக்கு ஒரு வாரிசு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுறாரு. இதை வந்து சரவணனோட மனைவி கார்த்திகா மணினால தாங்கிக்கவே முடியல. இவங்க ரெண்டு பேரும் கணவனன் மனைவியாக ரொம்ப சந்தோஷமாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்குள்ள இருக்கிற ஒரே குறை என்னன்னா குழந்தை இல்லை அப்படிங்கிற ஒரு குறை மட்டும்தான். இதனால் கார்த்திகா மணி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தன்னோட கணவருக்கு வேற ஒரு பெண்ணை திருமணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. இந்த விஷயத்தை அவரோட கணவரான சரவணன் டீம் சொல்லியிருக்காங்க. ஆனால் சரவணன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த கல்யாணம்லாம் வேண்டாம், நான் இப்போவே ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஆனால் இருந்தாலும் அவர் மனதுக்குள்ள ஒரு வாரிசு இல்லையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருந்துக்கிட்டே இருந்திருக்கு. இது வந்து அவரோட மனைவி கார்த்திகா மணிக்கு தெரிஞ்சிருச்சு. இதனால் கார்த்திகா மணியோட உறவுக்கார பெண்ணான செல்வி அப்படிங்கிற ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க சரவணனுக்கு. இதுக்கப்புறம் சரவணன் செல்வியை ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கிட்டாரு. சரவணன் என்னதான் ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கிட்டாலும் அவருக்கு முதல் மனைவி மேலே இருந்த காதல் மட்டும் இன்னும் குறையவே இல்லை. ரெண்டு மனைவிகளையும் ஒரே இடத்துல தங்க வைக்க முடியாது இல்லையா? அதனால இவங்கள ஒரு இடத்துலையும் அவங்கள ஒரு இடத்துலையும் தனித்தனியாக தங்க வச்சிருக்காரு சரவணன். நத்தம் பகுதியில் இருக்க அவுட்டர்ல முதல் மனைவியான கார்த்திகா மணியை தங்க வச்சிருக்காரு. இன்னொரு பக்கம் நத்தம் சுங்கச்சாவடி தெருவில் இரண்டாவது மனைவியை தங்க வச்சிருக்காரு. திண்டுக்கல் நத்தம் சுங்கச்சாவடி தெருவில் அவருக்கு காஜா பட்டன் தைக்கிற ஒரு யூனிட் இருந்திருக்கு. அந்த யூனிட்டுக்கு மேலே இருக்கிற ஒரு மாடி வீட்டில் தான் செல்வியை தங்க வச்சிருக்காரு. சரவணன் செல்வியை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் சரவணனுக்கு 3 ஆண் குழந்தைகள் பிறந்திருக்காங்க. அதில் முதலாவதாக பிறந்த ஆண் குழந்தையை மட்டும் தன்னோட முதல் மனைவியான கார்த்திகா மணி கிட்ட போய் கொடுத்து வளர்க்க சொல்லியிருக்காரு. மீதி இருக்கிற 2 ஆண் குழந்தையும் செல்வி தான் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சரவணன் 2 மனைவிகளோடையும் ரொம்ப சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருந்திருக்காரு. சரவணன் எப்பவுமே பகல்ல அந்த காஜா பட்டன் தைக்கிற யூனிட்ல தான் இருப்பாரு. செல்வி மேல இருக்க மாடியில இருப்பாங்க. கீழே இருக்க அந்த காஜா பட்டன் கடையில தான் சரவணன் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காரு.
சரவணன் பகல் நேரத்தில் செல்வி கூடையும் இரவு ஆயிடுச்சு அப்படின்னா முதல் மனைவியான கார்த்திகாமணியோட வீட்டுக்கு போயிடுவார். இதுதான் அவரோட தினமும் ரொட்டீன் லைஃபாக இருந்திருக்கு. இந்த மாதிரி சரவணன் ரொம்ப சந்தோஷமா ரெண்டு மனைவிகள் கூடயும் வாழ்ந்துகிட்டு இருந்திருக்காரு. சரவணன் எப்பெல்லாம் காஜா பட்டன் கடையிலேருந்து வெளியே போறாரோ அப்பெல்லாம் செல்வி தான் அந்த கடையை பார்த்துக்குவாங்க. அந்த காஜா பட்டன் தைக்கிற யூனிட்ல ஒர்க் பண்ணுற எல்லாருக்கும் பக்கத்தில் இருக்க ஒரு டீ கடையிலேருந்து தான் டீ வரும். அந்த டீ கடையை ஒருத்தர் நடத்திட்டு இருக்காரு. அவரோட பையனோட பேர் தான் 23 வயதான சலீம். சலீம் தான் அவங்க அப்பா நடத்துகிற கடையிலேருந்து டீ எடுத்துகிட்டு வந்து இந்த காஜா பட்டன் கடையில் ஒர்க் பண்ணுற எல்லாத்துக்குமே கொடுப்பாரு. இந்த மாதிரி சலீம் ராஜா அடிக்கடி அந்த யூனிட்டில் ஒர்க் பண்ணுற எல்லாருக்குமே வந்து டீ சப்ளை பண்ணுவார். இந்த மாதிரி இவர் அடிக்கடி வந்துட்டு போகிறதுனால செல்விக்கும் சலீம் ராஜாக்கும் ஒரு கள்ள தொடர்பு ஏற்படுது. இந்த உறவு காலப்போக்கில் கள்ளக்காதலாக மாற ஆரம்பிக்குது. செல்வி சலீம் ராஜாவோட உறவு அக்கம் பக்கத்தில் இருக்க எல்லாருக்குமே ஒரு கட்டத்தில் தெரிய ஆரம்பிக்குது. ஒரு கட்டத்தில் அரசல் புரசலாக இந்த விஷயம் சரவணனோட காதுக்குமே வந்திருக்கு. இதனால சரவணன் செல்வியை கூப்பிட்டு பயங்கரமாக திட்டியிருக்காரு. இந்த மாதிரி எனக்கு வாரிசு இல்லை அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் உன்னை கல்யாணம் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரிலாம் நீ தவறான உறவுல ஈடுபட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா என்னோட சொத்துல இருந்து ஒரு பைசா கூட உனக்கு கிடைக்காது. இந்த மாதிரி பயங்கரமாக திட்டி அடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. கூடவே செல்வியை கண்காணிக்கிறதுக்காக அவர் வீடு ஃபுல்லாக சிசிடிவி கேமராவை வாங்கி ஃபிட் பண்ணுறாரு. அந்த சிசிடிவி மூலயமா அந்த வீட்டுக்கு யார் வராங்க அப்படிங்கிறத தன்னோட செல்ஃபோன் மூலயமா பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு சரவணன். இந்த மாதிரி சரவணன் சிசிடிவி கேமரா வச்சு தன்னோட மொபைல் மூலயமா செல்வியை கண்காணிச்சுட்டு வந்திருக்காரு. அந்த மாதிரி டைமில் தான் சலீம் ராஜா ஒரு ஐடியா சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் வரும்போதெல்லாம் சிசிடிவி கேமராவை ஆஃப் பண்ணிடு, நான் போனதுக்கப்புறம் ஆன் பண்ணி விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவை கொடுத்துருக்காரு. அதே மாதிரி சலீம் எப்போல்லாம் வீட்டுக்கு வர்றாரோ அப்போல்லாம் சிசிடிவி கேமராவை செல்வி ஆஃப் பண்ணிட்டாங்க. அவர் போனதுக்கப்புறம் ஆன் பண்ணியிருக்காங்க. இதை வந்து தன்னோட செல்ஃபோன் மூலியமாக கண்காணிச்சுக்கிட்டு இருந்த சரவணன் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, எதுக்காக சிசிடிவி கேமரா அடிக்கடி ஆஃப் ஆகுது, இன்னொரு தடவை சிசிடிவி கேமரா ஆஃப் ஆச்சு அப்படின்னா நீ அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு செல்வியை திட்ட ஆரம்பிச்சிருக்காரு. இதுக்கப்புறம் செல்வி என்ன முடிவு பண்ணுறாங்க அப்படின்னா, சரவணனை போட்டு தள்ளினா தான் நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வராங்க. இந்த விஷயத்தை அவங்க போய் சலீம்கிட்டையும் சொல்றாங்க. இந்த மாதிரி என்னோட கணவர் வந்து என்னை வீட்டு சிறையில வச்சு ரொம்பவே கொடுமைப்படுத்துறாரு, குழந்தை பெற்று கொடுக்குற ஒரு மெஷினாக தான் என்னை பார்க்குறாரு, என்னோட கணவர் என்னை ஒரு மனுஷியாகவே மதிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு புலம்பி அழுதுருக்காங்க. இதனால சலீம் ராஜா அவங்களுக்கு ஆறுதல் சொல்லியிருக்காரு. இதுக்கப்புறம் நைட் ஆயிருச்சு. நைட் ஆனாவே சரவணன் தன்னோட முதல் மனைவியான கார்த்திகாமணியோட வீட்டுக்கு போயிடுவாரு. அதுக்கப்புறம் 23 வயதான சலீம் ராஜா செல்வியோட வீட்டுக்கு வந்திருக்காரு. செல்வி தனக்கு பிறந்த 2 மகன்களையும் பக்கத்தில் இருக்க தன்னோட பெற்றோர்கள் வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டாங்க. இதுக்கப்புறம் செல்வி சலீம் ராஜா இவங்க 2 பேரும் அந்த மாடியில் இருக்க வீட்டில் ஒன்றா இருக்காங்க. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சலீம் ராஜாவுக்கு கிட்னி ப்ராப்ளம் இருக்குது. சலீம் ராஜாவோட அம்மா தான் ஒரு கிட்னியை தன்னோட பையனுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு கிட்னியில தான் இப்போ சலீம் ராஜா உயிர் வாழ்ந்துகிட்டு இருக்காரு. அதனால அவருக்கு உடல் சம்பந்தமான ஏகப்பட்ட நோய் இருந்திருக்கு. அன்னைக்கு நைட்டு செல்வியோட வீட்டுக்கு வரும்போது அவர் 9 மாத்திரைகளை எடுத்துகிட்டு வந்திருக்காரு. அந்த 9 மாத்திரைகளை போட்டுட்டு தூங்கியிருக்காரு. இரவு நேரத்தில் எப்பவுமே சலீம் தெரியாம தான் செல்வியோட வீட்டுக்கு வருவார். அங்கே அவங்க 2 பேரும் ஒன்றா இருந்ததுக்கப்புறம் விடிஞ்சதுக்கப்புறம் காலையில் சீக்கிரமாக எழுந்திரிச்சு போயிடுவார். ஆனால் அன்னைக்கு அவர் 9 மாத்திரைகளை போட்டனால அசந்து தூங்கிட்டாரு. கூடவே செல்வியும் படுத்து அயர்ந்து தூங்கிட்டாங்க. இதனால ஒரு கட்டத்தில் விடிய ஆரம்பிச்சிருது. விடிஞ்சதுக்கப்புறம் காலையில நேரமாக காஜாப்பட்டன் யூனிட்டை திறக்கறதுக்கு சரவணன் நேரமாக வந்துட்டாரு. வந்து செல்வி வீட்டோட கதவை தட்டியிருக்காரு. கதவை தட்டுற சத்தம் கேட்டோன்னே செல்வி ரொம்ப பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. நைட்டு வந்து சலீம் இன்னும் வீட்டை விட்டு வெளியே போகவே இல்லை.
இதனால சலீமை வீட்டுக்குள்ளேயே ஒரு பகுதியில் மறைச்சு வைக்கிறாங்க. மறைச்சு வச்சதுக்கப்புறம் கதவை திறந்திருக்காங்க. அப்போ சரவணன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கதவை திறக்கிறதுக்கு உனக்கு இவ்வளோ நேரமா அப்படின்னு சொல்லிட்டு திட்டியிருக்காரு. திட்டின சரவணன் அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே போய் உக்காந்துருக்காரு. வீட்டுக்குள்ளே கொஞ்ச நேரம் இருந்ததுக்கப்புறம் நான் கடை வரையும் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயிருக்காரு. இதுதான் சரியான சந்தர்ப்பம், சலீமை வெளியே அனுப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செல்வி நினச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒளிஞ்சுக்கிட்டு இருந்த சலீமை வீட்டை விட்டு வெளியே போகும்படி சொல்லியிருக்காங்க. ஆனால் சலீம் ராஜா செல்வி வெளியே வந்து பார்க்கும்போது தான் அவங்களுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. வெளியே கடைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போன சரவணன் போகவே இல்லை, அந்த இடத்துல தான் நின்றுக்கிட்டு இருந்திருக்காரு. இந்த ஒரு கட்டத்தில் அவங்க ரெண்டு பேர்த்தையும் கையும் களவுமா பிடிச்சிட்டாரு. கோபத்தில் சரவணன் செல்வியை சரமாரியாக அடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. செல்வியை சரமாரியாக அடிக்க ஆரம்பிக்கிறாரு சரவணன். இதனால கோவப்பட்ட சலீம் ராஜா சரவணனை கீழே தள்ளி விட்டுருக்காரு. கீழே விழுந்த சரவணன் எந்திரிக்கிறதுக்குள்ள பக்கத்துல இருந்த சேலையை எடுத்து கழுத்துல போட்டு நெரிக்க ஆரம்பிக்கிறாங்க. சலீம் ராஜா செல்வி ரெண்டு பேருமே சேர்ந்து சரவணனோட கழுத்தை நெரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதனால சரவணன் ஒரு கட்டத்தில் மயக்கம் போட்டுடுறாரு. மயக்கம் போட்ட சரவணனை பெட்ல எழுப்பி போடுறாங்க. பெட்ல போட்டதுக்கு அப்புறம் அவரோட மூஞ்சில தலையணையை வச்சு அழுத்தியிருக்காங்க. அழுத்துனது மட்டும் இல்லாம சலீம் ராஜா சரவணனோட கழுத்துல ஏறி மிதிச்சிருக்காரு. இதனால துடி துடிச்சு பரிதாபமா அங்கேயே உயிரிழந்திருக்காரு சரவணன். இதுக்கப்புறம் சலீம் அந்த வீட்டுல இருந்து தப்பிச்சு போயிட்டாரு. பக்கத்துல இருக்க பெற்றோர்கள் வீட்டுக்கு போயிட்டாங்க செல்வி. இந்த மாதிரி சரவணன் வீட்டுக்குள்ள இறந்து கிடக்கிறது யாருக்குமே இப்ப தெரியாது. ஆனால் சரவணன் காலையிலே கால் பண்ணி தன்னோட முதல் மனைவி கிட்ட மதிய சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு வர அப்படின்னு தான் சொல்லியிருப்பாரு. ஆனால் மதிய வேலையாகி ரொம்ப நேரம் ஆனாலுமே சரவணன் வீட்டுக்கு வரவே இல்லை. இதனால முதல் மனைவி கார்த்திகாமணி என்ன பண்றாங்க அப்படின்னா, பட்டன் யூனிட் இருக்கிற அந்த ஏரியாவுக்கு வந்திருக்காங்க. சுங்கச்சாவடி தெருவில் இருக்க அந்த மேல்மாடி வீட்டுக்கு போய் கதவை தட்டியிருக்காங்க. ஆனால் கதவை திறக்கவே இல்லை அப்படிங்கிறதுனால அக்கம் பக்கத்தில் இருக்க உதவியோட அந்த கதவை உடைச்சிருக்காங்க. கதவை உடைச்சிட்டு உள்ளே போய் பார்க்கும்போது தான் சரவணன் கொடூரமான முறையில் இறந்து கிடந்திருக்காரு. இதுக்கப்புறம் தான் முதல் மனைவி போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் தான் போலீஸ் செல்வியை கைது பண்ணுறாங்க. கைது பண்ணி செல்வி கிட்ட விசாரிக்கும் போது தான் செல்வி நடந்த மொத்த உண்மையும் போலீஸ்கிட்ட சொல்லியிருக்காங்க. 23 வயசு பையனோட ஏற்பட்ட கள்ளக்காதல்னால தன்னோட கணவரையே கொடூரமான முறையில் கொன்றிருக்காங்க செல்வி. இந்த ஒரு கதையில சரவணனுக்கு வாரிசு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் முதல் மனைவி அவருக்கு திருமணமே பண்ணி வச்சிருக்காங்க. ஆனால் இரண்டாவதாக கல்யாணம் பண்ண செல்வி கள்ளக்காதல் மோகத்தினால தன்னோட கணவரையே கொலை பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு கதையை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. வேற ஒரு கிரைம் இன்வெஸ்டிகேஷன் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you.